கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வைர சுரங்கத்திலே வேலை செய்கிற ஒரு அதிகாரியை தொலைதூர தேசத்திலே வாழ்ந்து வருகிற அவருடைய நண்பர் சந்தித்தார். அநேக வருடங்கள் வைர சுரங்கத்திலே வேலை செய்கிறாயே, எத்தனை வைரங்களை கண்டுபிடித்திருக்கிறாய் என்று கேட்டார். இது என்ன வைரங்கள் என்ன அப்படி அப்படியே சிதறி கிடக்கின்றன, நாங்கள் போய் அள்ளிக்கொள்கிறோம் என்று நினைத்தாயா? வைர சுரங்கங்களிலே பல்லாயிரம் டன் எடையுள்ள மண்ணை அவற்றை பிரித்தெடுத்து கொண்டு வந்து அவற்றின் துகள் துகளாக ஆராய்ந்து அதில் ஏதாயிலும் ஒரு கல் கிடைக்குமா என்று கருத்தாய் தேடிக்கொண்டே வந்தால் சிறிதும் பெரிதுமான கற்கள் ஏதாவது ஒரு நாள் அகப்படும். தினசரி வைரங்கள் கிடைத்துக் கொண்டே இருக்கிறது என்று நினைத்தாயா? இல்லை. கருத்தாய் தேடினால் கண்டுபிடிக்க அரிதான அவைகளை கண்டுபிடிக்கின்றோம். அதனால் தான் வைரங்களின் மதிப்பு உயரமாய் இருக்கிறது. அதுவும் அதனுடைய தரம், பட்டை தீட்டும் என்பதாகவே அதனுடைய ஒளிரும் தன்மை ஆகியவற்றை எல்லாம் கணக்கிட்டு அதை தெரிவு செய்வது இன்னொரு ப்ராசஸ். முதலாவது வைர கற்களை சல்லடை போட்டு தேடி கண்டுபிடிப்பது, பிறகு அதன் தரத்தை ஆராய்ந்து அதற்கு ஏற்ற பட்டை தீட்டுவது, இப்படி பல ப்ராசஸ் கடந்துதான் வைரங்கள் மதிப்புமிக்கதாய் விளங்குகின்றது. எனவே வைர சுரங்கத்திலே வேலை செய்வதற்கு ஏராளமான உழைப்பும் பணமும் செலவாகிக் கொண்டே இருக்கிறது. ஆனால் உரிய கல் கண்டுபிடிக்கப்படும் போது அதனுடைய மதிப்பிலும் அதிகமாய் சம்பாதித்து விடுகிறோம். நாம் கர்த்தருடைய வசனங்களும் அப்படித்தான். ஏராளமான வசனங்கள் உண்டு. ஆனால் நம்மோடு பேசும் வசனங்கள் எது? அதை கண்டுபிடித்து அதை தியானித்து உணர்ந்து கொள்வது மிகவும் அற்புதமான ஒன்று. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது தொண்ணூத்தி ஆறு, சகல சம்பூர்ணத்திற்கும் எல்லையை கண்டேன், உம்முடைய கற்பனையோ மகா விஸ்தாரம். நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் மூணிலிருந்து ஐந்து, ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து அதை வெள்ளியைப் போல் நாடி புதையல்களை தேடுகிறது போல் தேடுவாயாகில் அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய். நாம் ஞானத்தை தேடி கண்டுபிடிக்க வேண்டுமாம். ஏனென்றால் ஞானம் என்ற பெயரிலே ஏராளமானவைகள் இருக்கின்றன. அவைகளுக்கு மத்தியிலே கர்த்தரின் ஞானம், அது விளங்கும் வசனங்களை நாம் தேடி கண்டுபிடித்து அவைகளை தியானித்து ஒப்புக்கொண்டு அவைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். அப்பொழுது மேன்மை அடைவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை, கிருபைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.